Hi friends, welcome to Evangelin's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோன்னா, சின்ன வெங்காயம் போட்டு புளி குழம்பு தான் செய்ய போகிறோம். இந்த குழம்பு பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதுவும் நல்லெண்ணெயில் செய்கிறப்ப டேஸ்ட்டு வந்து ரொம்பவே கூடுதலாக இருக்கும். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் இவாஞ்சலின்ஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த குழம்பு கூட தொட்டுக்கறக்கு காய்கறி ஏதாவது பொரியல் பண்ணணுமா அப்படின்னு யோசிக்காதீங்க. அப்பளம் மட்டும் வறுத்து வச்சுக்கிட்டால் போதும், அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இப்போ வந்து கொஞ்சமாக மசாலா வந்து ரெடி பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், கொஞ்சமாக வெந்தயம், ஒரு அரை ஸ்பூனுக்கு வந்து அரிசி, சாப்பாட்டு அரிசி எடுத்துருக்கிறேன். இது வந்து நல்லா வாசனை வர்ற வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துகிட்டு இதை வந்து மிக்சியில் போட்டு பொடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நான் ஒரு நல்லெண்ணெய் தான் ஊற்ற போகிறேன். நல்லெண்ணெய் ஊற்றியாச்சு. கொஞ்சமாக கடுகு, வெந்தயம், சின்ன வெங்காயம் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு மேலேயே இருக்கும். ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து பூண்டு பூண்டு சின்ன வெங்காயம் அதிகமாக சேர்த்துக்கிட்டோம்னா டேஸ்ட்டு வந்து ரொம்பவே கூடுதலாக இருக்கும். சின்ன வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு ரெண்டு தக்காளியை வந்து மிக்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த தக்காளி இது கூட சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் போடுறப்பவே நம்ம கொஞ்சமாக கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். தக்காளியோட பச்சை வாசனைலாம் போனதுக்கப்புறமா மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கொஞ்சமாக தனியாத்தூள் சேர்த்துக்கலாம். வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூளும் கொஞ்சம் சேர்த்துக்க போகிறேன். அப்போ தான் குழம்பு வந்து கொஞ்சம் திக்னஸாக இருக்கும். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். இந்த மிளகாத்தூளோட பச்சை வாசனை போனதுக்கப்புறமா ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கிறேன். இப்போ இந்த புளி தண்ணியை இது கூட சேர்த்துக்கலாம். குழம்பு உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி வச்சுக்கோங்க. புளி குழம்பு, காரக்குழம்பு இதெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு மூடி போட்டு விட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், எண்ணெய் வந்து நல்லா பிரிஞ்சு வந்திருக்குது. இப்போ இந்த டைமில் வந்து அரைச்ச மசாலாவை நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். மிளகு, சீரகம் இது எல்லாத்தையும் வறுத்து அரைச்சோம்ல, அந்த மசாலாவையும் இது கூட சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். கொஞ்சமாக பார்த்திங்கன்னா வெல்லம் எடுத்துருக்கிறேன். வெல்லமும் இது கூட சேர்த்துக்கலாம். வெல்லம் சேர்த்துட்டு அதுக்கப்புறமா ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் மூடி வச்சா போதும். குழம்பு வந்து நல்லா திக்காயிரும். இந்த வறுத்தரைச்ச மசாலாவை சேர்த்துருக்குறோம், அதனால் கொஞ்சம் குழம்பு வந்து திக்காக தான் இருக்கும். இந்த குழம்பு பார்த்திங்கன்னா காய்கறி எதுவும் இல்லாத டைமில் இந்த மாதிரி வந்து நம்ம சிம்பிளாக ஒரு குழம்பு வச்சிடலாம். காய்கறி இல்லையே அப்படின்ட்டு கவலைப்பட்டுட்டுலாம் இருக்க வேணாம். பாருங்கள், சின்ன வெங்காய புளி குழம்பு வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சாப்பாடு சூடாக வடிச்சிட்டு இந்த வெங்காய புளி குழம்பு ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்கும். இனிப்பு, புளிப்பு, காரம், உப்பு எல்லாமே கலந்துருக்கிறதால குழம்பு வந்து வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இவாஞ்சலின்ஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.